ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மகிழ் திருமேனியோட இன்டர்வியூஸ் தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா மகிழ் திருமேனியோட அவ்வளோ தெளிவான ஸ்பீச் அதில் செம்மையாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் நம்ம தல அஜித் சார் படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்றதை தான் செம்மையாக ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம தல அஜித் சார் இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு மகிழ் கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை, மகிழ் படம் இவ்வளோ நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி மகிழ் திருமேனியை கட்டி பிடிச்சிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் அஜித் சார் மகிழ் திருமேனிக்கு கால் பண்ணப்ப, மகிழ் என்ன கண்மூடித்தனமா நம்பு, கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தான் சொன்னாரு. அண்ட் அதுக்கப்புறம் நாங்க உடனே லண்டனுக்கு போயிட்டு இந்த ப்ராஜெக்டுக்கான வேலையை ஆரம்பிச்சோம். பட் நான் ஆல்ரெடி வேற ஒரு படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் சுரேஷ் சந்திரன் எனக்கு கால் பண்ணி, மகிழ் அஜித் சாரோட ஃபர்ஸ்ட் படம் நீங்க தான் பண்றீங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அஜித் சார் உங்களுக்கு கால் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு ரொம்பவே ஷாக் ஆனிச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் சுரேஷ் சந்திரா கூட 15 வருஷமா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கேன். அவர் என்னோட எல்டர் பிரதர் மாதிரி. ஆனா இத்தனை வருஷத்துல நான் அவர்கிட்ட ஒரு தடவை கூட எனக்கு அஜித் சார் கூட படம் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டதில்லை. பட் நான் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், அஜித் சாரே ஒரு நாள் நம்மளுக்கு படம் கொடுப்பாரு, அந்த படம் வாய்ப்பு எனக்கு நல்ல படமா அமையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். அதே போல அஜித் சார் எனக்கு கால் பண்ணி, மகிழ் என்னை கண்மூடித்தனமா நம்புங்க, இந்த ப்ராஜெக்டை நம்ம நல்லா பண்றோம் அண்ட் நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க போறோம். அண்ட் நெகட்டிவிட்டிலாம் வந்தா நீங்க கண்டிப்பா இக்னோர் பண்ணிடுங்க, எதையும் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, நம்ம பெரிய லெவல்ல ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை பண்றோம் அப்படின்னு சொன்னாரு. அதே போல படமும் செம்மையா முடிஞ்சுது. அண்ட் படம் முடிஞ்ச உடனே நான் ஒரு thanks note சொன்னேன். அதுல ஃபுல்லா நான் அஜித் சாரை பத்தி தான் பேசியிருப்பேன். படம் ஃபுல்லா எனக்கு அவர் மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தாரு. அவர் ஒரு செம்மையான கேரக்டர் அண்ட் செம்மையான ஹேண்ட்ஸமான ஹீரோ. அண்ட் படம் முடிச்ச கையோட எங்கள்கிட்ட சொன்னது, இந்த படம் என் கேரியர்ல மட்டும் இல்லாம உங்க கேரியர்ல அண்ட் இந்த படத்தோட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனோட கரியர்லயும் இது மிகப்பெரிய வெற்றி படமா அண்ட் ரொம்ப ரிமார்க்கபிளான மூவியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ பிப்ரவரி 6 அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அண்ட் தல அஜித் சாருக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் படத்தை பார்த்துட்டு மகிழ் இந்த படத்தை பத்தி செம்மையா சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனி கிட்ட. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.